இங்கே பாருங்கோ, பூத்து விட்டார். என்ன இவர் யார்? இது இவர் தான் இலங்கை இந்திய நாட்டின் துளசி பேசில். நீங்கள் இதை கூகுள் பண்ணி பார்த்தா தெரியும். நீங்கள் க- கஷ்டப்பட்டு இலங்கையை கொண்டு வந்து பட்டு போச்சு என்று சொல்ல தேவையில்லை. சரியான மருத்துவ குணம் இருக்குது, கேன்சரை குணமாக்கும், சமைக்கிற எல்லாம் கணக்கு நன்மைகள் எல்லாம் இருக்குது. நீங்கள் லண்டன் இலங்கை இந்தியிலேருந்து தான் கொண்டு வரணும் இல்லை, லண்டனில் வேண்டி வ- ஒ- ஒ- வருஷம் முழுக்க பாவிக்கலாம். நான் என்ன செய்கிறேன், இந்த பால்கானை வச்சு சும்மா ஒரு ஃபன்னுக்கு இந்த பால்கானை அப்படி வெட்டி இதுக்கு வச்சு அப்படியே கிச்சனுக்கு வச்சுட்டு அப்படியே எடுத்து இந்த வெளியில் வச்ச ஊத்துகள் டஸ்ட்டுகள் நானே இப்போ அது கூட சேர்த்து நான் இங்கே வருங்கோ என்ன வெந்தயக்கீரையும் போட்டு வச்சிருக்கிறேன். நீங்களும் வளர்த்து துளசியை சாப்பிடலாம், அருந்தலாம், சமைக்கலாம், எல்லாம் செய்யலாம். இங்கே பாருங்கோ, இந்த தோட்டத்து கொஞ்சம் தான் வச்சேன் நான் உருளைக்கிழங்கு. அஹ் சில பேர் சொல்லுவாங்க என்னத்துக்கடி உருளைக்கிழங்கு வைக்கிறேன். நான் என்ன சொல்லுங்க, ஆர்கானிக் இல்லை, அதனால் வச்சேன். இந்த இதில் நல்ல டேஸ்ட்டு வித்தியாசமாக இருக்கும் கடையில் வாங்குகிற உருளைக்கிழங்கை விட. நீங்களும் செய்து பாருங்க, தெரியும். அப்போ.